மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் இன்று செம்பரம்பாக்கம் ஏரியை பார்வையிட்டிருக்கிறார். ஏற்கனவே சட்டப்பேரவையில் மழைக்காலங்களில் வரதராஜபுரம், ஆதனூர், அங்கே இருக்கின்ற அஷ்டலட்சுமி நகர், பிடிசி நகர், பெரியார் நகர், புவனேஸ்வரி நகர், பல நகர்கள் வெள்ளம் வந்தால் வெள்ளத்தில் மிதக்கின்றன. ஏற்கனவே மாண்புமிகு முதலமைச்சர் நான்கைந்து முறை பல முறை வந்து பார்வையிட்டு திருப்புகழ் கமிட்டியுடைய பரிந்துரையை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம். அதை நடைமுறைப்படுத்தினால் இந்த வெள்ள பெருக்கு பிரச்சனையிலிருந்து மக்களை காப்பாற்றலாம் என்று வாக்குறுதி அளித்திருக்கிறார். அந்த அடிப்படையில் சட்டப்பேரவையில் நான் ஒன்பதாம் தேதி பேசும் பொழுது மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் உத்தரவாதம் அளித்திருக்கிறார். வருகின்ற நிலை அறிக்கையில கண்டிப்பாக இந்த பிரச்சனையை முன்னெடுத்து நாங்கள் சரி செய்து தருவோம் என்று அவருக்கு நன்றி தெரிவித்தோம். இங்கே தொகுதி மக்களின் சார்பாக. மீண்டும் செம்பரம்பாக்கத்திலுடைய உபரி நீர்கள் கடலில் கலப்பதை தவிர்ப்பதற்காக சிக்கராயபுரத்தில் ஏற்கனவே பல பள்ளங்கள் இருக்கின்றன, குவாரிகள் இருக்கின்றன. அதில் இரண்டு டிஎம்சி தண்ணீர் வரை சேமித்து வைக்கலாம் என்று சட்டப்பேரவையில் பேசியிருக்கிறோம். அதற்கு மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சர் அண்ணன் நேரு அவர்கள் உத்தரவாதம் அளித்திருக்கிறார். இந்த நிதிநிலையிலே அது சேர்க்கப்படும். ஆகவே இதுதான் முக்கியமான பிரச்சனை, தொகுதிக்கு செய்ய வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கிறேன்.
விசிகால இருந்து விலகி இருக்கிற ஆதவ் அர்ஜுனா காங்கிரஸ் கட்சிக்கு வந்தீங்கன்னா வரவேற்பீங்களா?
கூட்டணியில குழப்பம் பண்றதுக்கே அந்த கேள்வி கேட்குறீங்க. ஏற்கனவே பல குழப்பங்கள் பண்ணியிருக்காங்க, எதுவும் சரியா வரல. இப்ப மீண்டும் இதை வைத்து ஒரு குழப்பம் ஏற்படுத்த நினைத்தால் இதற்கு விடை இல்லை. நாங்கள் இந்தியா கூட்டணியில் உள்ள தலைவர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கிறோம். இரும்பு கோட்டை போல் இந்த கூட்டணி இருக்கிறது. இதை யாரும் அசைத்து பார்க்க, சிதைக்க முயற்சி செய்ய வேண்டாம். அதுவும் பலனளிக்காது.
சார், அவர் வேற ஏதோ ஒரு நோக்கத்தோட தான் கருத்துக்களை பர தெரிவிச்சு வரான்னு சொல்லி திருமாவளவன் சொல்லியிருக்காரு. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அவர் சொல்ற கருத்துக்கு அவருடைய கட்சி தலைவர்,
அவர் விலகிட்டார் சார். விலகினதுக்கு அப்புறம் சொல்லியிருக்காரு.
முன்னாள் தலைவர் பதில் சொல்றார்.